புது ஆட்டோ எடுக்கலாமா இல்ல பழைய ஆட்டோ எடுக்கலாமான்னு குழப்பமா இருக்கா? இந்த வீடியோ பார்த்துட்டு எது பெஸ்ட்னு முடிவு பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் விலை தான். புதிய ஆட்டோ விலை அதிகமா இருக்கும், ஆனா இன்ஜினுக்கு வாரண்டி கிடைக்கும். பழைய ஆட்டோ விலை குறைவா கிடைக்கும். இன்ஜின் ரிப்பேர் ஆகும்போது நீங்க சர்வீஸ் பண்ணாலே போதும். செகண்ட் பாயிண்ட், வாகனத்திற்கு கடன் உதவி. புது ஆட்டோ அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கு. கடன் உதவியும் அதிகமா கிடைக்கும், வட்டி விகிதமும் குறைவா கிடைக்கும். இதுவே யூஸ்ட் ஆட்டோனா உங்களுக்கு வட்டி அதிகமா இருக்கும், பட் கடன் உதவி கிடைக்கும், பிரைவேட் பினான்ஸ் பண்ணிக்கலாம். Third point mileage. புதிய வண்டின்றதுனால உங்க ஆட்டோ கம்பெனி கொடுத்துருக்கிற மேக்சிமம் மைலேஜ் கிடைக்கும். இதே யூஸ்ட் ஆட்டோவா இருந்தா இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணவங்களோட கண்டிஷனும் வண்டியோட இன்ஜின் கண்டிஷனை பொறுத்து மைலேஜ் மாறுபடும். ஃபோர்த் பாயிண்ட் என்னன்னா பராமரிப்பு மற்றும் பழுது பார்ப்பு. புதிய ஆட்டோ அப்படின்னா ஒரு சில வருஷத்துக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. இதுவே பழைய ஆட்டோவா இருந்தா அதிக அளவு மெயின்டெனன்ஸ் தேவை, அதற்கேற்ப செலவும் வரும். Fifth point resale value. புது ஆட்டோவா இருந்தா நீங்க வாங்கினதை விட கொஞ்சம் குறைவா விலை போகும். அதே யூஸ்ட் ஆட்டோவா இருந்தா நீங்க வாங்கும் போதே விலை குறைவா தான் வாங்கியிருப்பீங்க, அது நீங்க விற்கும் போது இன்னும் கொஞ்சம் குறைவா விலை போகும். Sixth point registration and insurance. இப்போ புதிய ஆட்டோவா இருந்தா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கும் இன்சூரன்ஸோட காஸ்ட்டும் ரொம்ப அதிகமா இருக்கும். இதே பழைய வாகனமா இருந்தா நீங்க விலை குறைவா தான் வாங்கியிருப்பீங்க, காப்பீட்டு தொகையும் குறைவா வரும் மற்றும் அடிஷ்னலா வந்து பாத்தீங்கன்னா நேம் டிரான்ஸ்ஃபர் காஸ்ட் உங்களுக்கு ஆட் ஆகும். செவன்த் பாயிண்ட் வசதி மற்றும் அம்சங்கள். இந்த பாயிண்ட்ல நியூ ஆட்டோவா இருந்தா உங்களுக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட அடிஷ்னல் வசதிகளோட உங்களுக்கு வாகனம் கிடைக்கும். இதுவே பழைய ஆட்டோவா இருந்தா நீங்க அந்த வாகனம் விற்கும் போது என்ன டெக்னாலஜி இருந்துச்சோ அதே டெக்னாலஜி தான் இருக்கும். நீங்க மேம்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு அதிகமா செலவு போட வேண்டியதா இருக்கும். எயிட் பாயிண்ட் எது சிறந்தது? நீங்க லைஃப் டைம் யூஸ் பண்ண போறீங்க, இதே ஆட்டோ தொழில இருக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய ஆட்டோ தான் சிறந்தது. இதுவே நீங்க பார்ட் டைம் வெஹிக்கிள் ஓட்ட போறீங்க, பட்ஜெட் கம்மியா வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா யூஸ்ட் ஆட்டோ தான் உங்களுக்கு மிகச்சிறந்த தேர்வா இருக்கும்.